ஃபுல் ரெட்டாக இருக்கும். தென்னைக்கு ஊடு பயிராக என்ன பயிர் சாகுபடி செய்யலான்னு கேட்டிருந்தீங்க. 2 வருஷம் கம்ப்ளீட்டாக ஈல்டு எடுத்து மூடி அது வந்து இது கவாத்திங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது, காய்கள் வந்திருக்குது. அதாவது நம்ம அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. பசுமை பாரதம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம காங்கேயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி தென்னைக்கு ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா அத்தி சாகுபடி செஞ்சுருக்காங்க. அதாவது வந்து இந்த விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 ஏக்கர் லேண்டு. இந்த 7 ஏக்கர் லேண்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்துலேருந்து தான் ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த விவசாயி முதல் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா தென்னை நடவு செஞ்சுருந்தாங்க. தென்னைக்கு ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அத்தி சாகுபடி செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த அத்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயி 2 வருஷம் ஃபுல்லாகவே இப்போ ஹார்வெஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அத்தி வந்து இப்போ கவாத்திங் பண்ணி விட்ருக்குறாங்க. அத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விவசாயிகள் என்கிட்ட சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து இது கவாத்திங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ 2 வருஷம் செடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது 2 வருஷம் செடியில் வந்து பார்த்திங்கன்னா இது கவாத்திங் செடியிலேருந்து 2 அடி விட்டுட்டு இப்போ 2 பிரான்ச் இருந்தாலோ 3 பிரான்ச் இருந்தாலோ 1 பிரான்ச் இருந்தாலோ செடியிலேருந்து கீழே தரையிலேருந்து ஆவரேஜாக ஒரு 2 அடி விட்டுட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு இதில் சாஃப் இல்லை சாஃப் பவுடரை மட்டும் நம்ம பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிட்டோம்னா போதுமானது. இதில் வந்து சைடில் நியூ பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்தது தான் இது சைடில் நியூ பிரான்ச்சஸாக வந்தது. இந்த பிரான்ச்லேருந்து வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒவ்வொரு இலைகளுக்குமே நம்ம ஒவ்வொரு பிஞ்சு வந்துருக்குது. இது மரமாகாது. நிறையா விவசாயிகள் கேட்டீங்க அத்தி வந்து மரமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடி வந்து இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மரமாகாது, செடியாக தான் ஈல்டு வரும். இது பூனே ரெட் அப்படிங்கிற ஒரு ரகம். இது செடியில் காய்க்கக்கூடிய ரகம் தான். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பிஞ்சுகள் வரும். இது ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு செடிக்கு ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 7 கிலோ வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு 7 கிலோ வரைக்கும் நம்ம ஈல்டு எடுக்க முடியும். இதை வந்து விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக தோட்டமாகவும் ஃபுல்லாகவே நடவு செஞ்சு வளர்க்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னைக்கு ஊடு பயிராக இல்லை மற்ற மரப்பயிர்களுக்கு ஊடு பயிராகவும் நம்ம நடவு செஞ்சு வளர்க்கலாம். இது ஸ்பேசிங் அப்படிங்கிறது ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி டிஸ்டன்ஸ் இருந்தாலே போதுமானது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மோதாது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கவாத்தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு செடி இந்த செடி இந்த செடி மோதாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம கவாத் பண்ணி விட்ருவோம். கவாத் பண்ணி விடும்போது புது இலையில வந்து வரக்கூடிய நம்ம பிஞ்சுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம வந்து நடவு செஞ்ச 7 மாதத்துலேருந்து ஈல்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ எந்த ஒரு பயிரும் நம்ம நடவு செய்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ரூட்ஸ் ட்ரீயாவோ இல்லை வந்து ஃப்ரூட்ஸில் சாகுபடி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் ஈல்டு எடுக்க நியரஸ்ட் 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணணும். நடவு செஞ்ச உடனே எடுக்கணும் அப்படின்னா ஒரு 7 மாதத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்தி ஃப்ரூட்ஸில் வந்து ஈல்டு எடுக்க ஆரம்பிக்கலாம். இதனுடைய வந்து பார்த்திங்கன்னா சதைப்பத்து வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல் ரெட்டிஸாக இருக்கும். இது வந்து பிஞ்சு தான், இன்னும் வந்து மெச்சூர் ஆகலை. இது மெச்சூர் ஆகாத பிஞ்சு தான். இந்த பிஞ்சை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக இப்போவே பாருங்கள், பூனே ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து நல்லா ரெட்டிஸாக இருக்கும்.
மெச்சூர் ஆகாத பிஞ்சை கூட என்ன பண்ணலாம்னா சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட் வரக்கூடியது. இது எல்லா விவசாயிட்டும் நாங்கள் சொல்லியிருந்தோம். இது வந்து ஒரு பால் செடி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இலையில கட் பண்ணாலோ இந்த காம்பில் கட் பண்ணாலோ நம்மளுக்கு பால் வரும். அப்படி வரும். லோ மெயின்டெனன்ஸ் தான். பூச்சினை தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு அதிகமாக மருந்து அடிக்கணும், அதிகமாக உரம் கொடுக்கணும், அதிகமாக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. பெஸ்ட் அண்ட் டிசீஸ் இன்றைக்கி பூச்சி நோயெல்லாம் எனக்கு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற விவசாயிகளுக்கு இந்த அத்தி செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மியான லேண்டாக இருந்தாலும் அதிகமான லேண்டாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த அத்தி செடி வந்து சாகுபடி செய்யலாம். கமர்ஷியலாக இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்லா போயிட்டுருக்குது. அத்தி மட்டும் இல்லாமல் இந்த விவசாயி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மற்ற எல்லாமே சாகுபடி செஞ்சுருக்காங்க. அந்த ஃபார்மரு அவங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் ட்ரை ஃப்ரூட்டாகவும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக மட்டும்தான் நம்ம மார்க்கெட்டிங்க்கு விவசாயிகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்டுக்கு மட்டும்தான் நம்ம விவசாயிகளுக்காக ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் இந்த விவசாயி ஓன் இன்ட்ரெஸ்ட்டாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பால் வரும். அப்படி வர்றதுனால நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பூச்சி நோய்கள் வந்து அதிகமாக வராது. இது மெச்சூர் ஆகலை, 50% தான் மெச்சூர் ஆகிருக்கு. ஃபுல் ரெட்டாக இருக்கும். நல்லா மார்க்கெட்டிங்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென்னை எல்லாமே நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் தான் பார்த்துருக்கோம். நம்ம கொடுத்த தென்னை தான். இப்போ செடி நடவு செஞ்சு கரெக்டாக 24 மாதம் ஆகுது. எப்பவுமே நம்மளுக்கு பாளைகள் வர ஆரம்பிச்சிருச்சு தென்னையில். பொய் பாளைகள்னு சொல்லுவோம். அதாவது தென்னையில் முதல் வரக்கூடிய பாளைகளை முதல் 2-3 மாலை பாளைகள் வந்து எப்போவுமே பொய் பாளைகளாக தான் வரும். நாலாவது பாலை அஞ்சாவது பாளையில இருந்தால் நம்மளுக்கு வந்து பிஞ்சுகள் நிற்க ஆரம்பிக்கும். இப்போ இது நடவு செஞ்சு 24 மாதத்துல நம்மளுக்கு பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. கம்ப்ளீட், அதாவது A to Z எல்லா சொல்யூஷனுமே நம்ம பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தென்னை, மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை, அந்த மாதிரி விவசாயிகளுடைய தேவைகள் என்ன, விவசாயிகளோட மண் என்ன, விவசாயிகளோட மண் வளம் என்ன, அவங்களுடைய தண்ணி சோர்ஸ் எப்படி இருக்குது, அவங்க மண்ணுக்கு அவங்க இடத்துக்கு என்ன பயிர் பண்ணால் நல்லா சாகுபடி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம முழு ஆலோசனை கொடுத்துருக்குறோம். அதனால் மரப்பயிர் பலப்பயிர் சம்மந்தமான எல்லா விதமான முக்கியமான விஷயங்களுக்கும் நம்ம கரெக்டான சொல்யூஷன் கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் அந்த மாதிரி மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடி செய்யணும்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய நிலத்துக்கு வந்து பார்வையிட்டுட்டு உங்கள் மண்ணுக்கு தண்ணிக்கு என்ன பயிர் சாகுபடி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் முழு ஆலோசனை கொடுத்து உங்கள் நிலத்தை வந்து அதுக்கேற்ற மாதிரி மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடியாக மாற்றி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அதனால் இது மாதிரி மற்ற விவசாயிகளும் பயனடை மாதிரி எங்கள் நிறுவனம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.